இந்த பொட்டியவே தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களேப்பா. ம். எவ்வளோ வெயிட்டா இருக்கு. எங்க இந்த கண்ணாடி? ஆ, இந்த கண்ணாடியே தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களேப்பா. ஆஹா, தாத்தா ஸ்டைலாக தான் வாழ்ந்திருக்காரு. ம். அம்மா கதை சொல்லுங்களேம்மா.
கம்முன்னு ஆழியா, செம்ம டயர்டா இருக்கு.
அம்மா கதை சொன்னாதாம்மா தூக்கம் வரும்.
உடம்பெல்லாம் வலிக்குது ஆழியா, கண்ணை மூடு, தானா தூக்கம் வரும்.
ம்
ஒரு ஊர்ல ஆழியான்னு ஒரு பொண்ணு இருந்தாளாம்.
ம் ம்
அவ எல்லார்கிட்டையும் கதை கேட்டாலாம், யாரும் சொல்லலையா? ஆமா, அந்த பொண்ணு பேர் என்ன?
ம் ஆழியா.
கேட்கல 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 கேட்கல.
ஆழியா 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 ஆழியா.
ஏ என்ன
அம்மா கதையை கண்டினியூ பண்ணுங்கம்மா.
கதையா? ஓய், என்ன நான் உனக்கு கதை சொல்லன்னு எனக்கு பேய் கதை சொல்லிட்டு இருக்கியா? போ, பாத்ரூம் போயிட்டு வந்து படு. பெட்டை நினைச்சிட போற.
ம், அப்ப கதையை யார் சொன்னது?
போ,
போறேன். ஆ அம்மா லைட் தானா ஆன் ஆகுதுமா?
பல்பு ப்ராப்ளமா இருக்கும் ஆழியா, போ.
ஆ அம்மா லைட் தானா ஆஃப் ஆகுதுமா?
சொன்னல ஆழியா, பல்பு ப்ராப்ளமா இருக்கும்னு. படு வா.
அம்மா இவங்க கிட்ட சொன்னா இதையும் நம்ப மாட்டாங்களே. சரி, நம்மளே போய் என்னன்னு பாத்துருவோம். யாரு யாரு யாரு
மேல வா,
யாரு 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 யாரு? யாரு?
உள்ள வா.
ஆ!